ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலயமா ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் மே மாதமான ஐந்தாவது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஐந்தாவது மாதம் மிகவும் எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக பயிற்சியானது நடக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கிரக பயிற்சி சமீபத்தில் தான் நடந்தது. அந்த கிரக பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சி நடக்குதுன்னு சொன்னால அது என்ன கிரக பயிற்சி நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரக பயிற்சி நடந்ததுன்னா சூரிய பயிற்சி தாங்க நடந்தது. சூரிய பகவான் வந்து என்ன பண்ணார்னா மேஷ ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. அவருடைய இந்த மாற்றம் நிகழ்ந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி சூரிய பயிற்சி மாறும்போது தமிழ் மாதமானது மாறும். தமிழ் மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ராசியில் பயணம் செய்வதாக குறிப்பிடப்படும். மேச ராசியில் சூரியன் பயணம் செய்யும்போது அந்த தமிழ் மாதம் சித்திரை. இப்போ சூரியன் ரிஷப ராசிக்கு வந்துட்டாரா, இப்போ தமிழ் மாதம் சித்திரை முடிந்து வைகாசி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. வைகாசியில் மே 22க்கு மேலே உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது போல் வைகாசி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. வைகாசியில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வைகாசியில் இத்தனை சிறப்புகள் இருக்கா என்பதை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வைகாசி மாதத்துடைய சிறப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். அதனால் வைகாசியில் என்ன நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. வளம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசி என்றும் போற்றுவாங்க. வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினா ஏழு ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. இம்மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தால் நற்பெறுகள் பல பெறலாம் என்பது விஷ்ணு புராணங்களிலே கூறப்படுது. அவ்வளோ சக்தி இந்த வைகாசிக்கு இருக்குது. சித்திரம் முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமாக குலதெய்வமானது இருக்குது. குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க அதை ட்ரை பண்ணுங்க.
அப்புறம் இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு லிஸ்ட்டோட சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு தான் சிவபெருமான் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அப்புறம் வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்காக ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறுல சொல்லப்படுது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியில தான். வைகாசி மாத மூல நட்சத்திர நாளில் திருஞான சம்பந்தருடைய திருநட்சத்திர தினம் அன்று அச்சால்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அப்புறம் நம்மாழ்வார் திருக்கேட்டையோட்டிர் நம்பிகள் அவதரித்ததும் இந்த மாதம் வைகாசியில தான். அப்புறம் காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமியில தான். ஆதிசங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி அன்னைக்கு. அப்புறம் வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எள் சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போட்டு கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதம் இருக்க போகுது, அதாவது இறப்பதற்கு உகந்ததாக வருது. அப்புறம் வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மன்னனசநல்லூர் அருகேயுள்ள திருப்பஞ்சசலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். வைகாசி மாதத்தில் 63 நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், காலர் சிங்கர், சோமசிமாறன், நமி நந்தியடிகள், திருநீலநாக்கர், முருக நாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்காங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவியான திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி தான். அந்த மாதிரி பல புண்ணியமான விஷயங்கள் இந்த வைகாசியில் நடந்திருக்கு. ஸோ இந்த வைகாசி ரொம்ப இம்பார்ட்டண்டான மாதங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இம்பார்ட்டண்டான இந்த வைகாசி மாத வழிபாட்டில் நீங்கள் வழிபாடெலாம் செய்தீங்கன்னா பயன் அதிகமாக கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொண்டிங்கன்னா ஆயுள், செல்வம், பித்திரப்பெரு ஆகியவையெல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதியும் செல்வமும் செழிக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கெட்டும். வைகாசியில் புனித தீர்த்தங்களை நீராடி திருமால துளசியால் வழிபாடு செய்தீங்கன்னா நற்பெருகள் கிடைக்கும். அப்புறம் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் 7 ஜென்மங்களை செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும். ஸோ வைகாசியில் வழிபாடு செய்தால் இப்படிப்பட்ட பல பலன்கள் உங்களோட ராசிக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட வைகாசி மாதத்தில் உங்களோட ராசிக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். தொட்டதெல்லாம் ஜெயமாகும். ஆனால் ஆஃபீஸ் விஷயத்தில் மட்டும் கவனம் கவனம். என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். சித்திரை மாதம் நிறைவடைந்து வைகாசி மாதம் பிறந்திருக்கு. சித்திரை என்றால் சூரியன் மேசத்தில் இருக்கும். வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு வருவார். 5/5/2025 முதல் 14/6/2025 வரையிலான வைகாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளுக்கும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இடமாற்றம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலனை ஏற்படுத்தும். ஸோ தமிழ் புத்தாண்டில் முதல் மாதமான சித்திரை மாதம் நிறைவடைந்து வைகாசி மாதம் பிறந்துருச்சு. சித்திரை என்றால் உங்களுக்கு மேசத்தில் சூரியன் இருப்பார். இப்போ வந்து ரிஷபத்தில் சூரியன் வந்துட்டார். இந்த வைகாசியில் வைகாசி மாதத்தில் தான் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி முக்கியமான பயிற்சி நிகழ்வுகள் நடைபெற போகுது. இந்த பயிற்சி நிகழ்வுகள் நடைபெறதே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமாக கருதப்படுது. இந்த பயிற்சிகள்லாம் நடைபெறக்கூடிய வகையில் வைகாசி மாதத்தில் உங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு தலைவலி, ஒற்றை தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பெருமாள் தாயார் வழிபாடு செய்தீங்கன்னா அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பெரிய முயற்சிகள் அனைத்தும் லாபத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். அதனால் பெரிய முயற்சிகள்லாம் தாராளமாக செய்யலாம். இந்த வைகாசியில் புதன்கிழமை மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் உணவு தானம் கொடுத்து வந்தீங்கன்னா இன்னும் நல்லது. குடும்பத்தில் இதனால் சுபகாரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடப்பது கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் பயணம், தொலைதூர பயணம், இந்த மாதிரி குடும்பத்தினருடன் பயணம் நீங்கள் செய்தீங்கன்னா ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கை கூட ஏற்படுத்தும். இழுப்பறியாக இருந்து வந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய அதி அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீருவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு வாகன அமைப்பில் சுபகாரிய அமைப்புகளில் அனுகூலம் காணப்படும். சூரியன் 8வது இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகம் தொடர்பான விஷயங்களை அவசர அவசரமாக முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவங்க, அரசியல்வாதிகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் மன அழுத்தமும் ஏற்பட்டுவிடும். எனவே உத்தியோகத்தில் பயணத்தில் இருப்பவங்க, மேலதிகாரிகள் விஷயத்தில் இருப்பவங்க, அரசு துறையில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் மிகுந்த கவனமாக இந்த மாதம் இருக்க வேண்டும்.
வாகனத்தில் வித்தைகள் காட்டுவது, வேகத்தை தவிர்க்கிறது நல்லது. பெரியவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் சிறிய பாதிப்பையும் அலட்சியப்படுத்தாமல் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. ஸோ இதுதான் உங்களுக்கு பலனாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.